வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் கந்த புராணம் ஸ்ரீ கச்சியப்ப சிவாச்சாரியர் அருளிய ஸ்கந்த புராணத்தை ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்த தெய்வீக பகுதி 95 2 அசுரகாண்டம் 32 மகாசாந்த படலம் திருவித்தங்களை உங்களுக்கு சமர்ப்பிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலாளுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியா சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் அசுர காண்டம் மகா சாத்தா படலம். என்று மாயன் இசைத்தலும் எம்பிரான் அன்று நீயும் நமக்கு ஒரு சக்தி காண் அன்று தாருகத்து அந்தணர் பாங்கு உறச் சென்ற பொழுதினும் சேயிழையாயினாய். முன்னை வேதன் முடிந்தனன் போதலும் உன்னொடே வந்துவப்பொடு கூடினோம். பின்னர் இந்த பிரமனை உந்தியால் அன்னையாகி அளித்தனை அல்லையோ. ஆகையால் உன் அணிநலம் துய்த்திட போகையால் இவன் உற்றனன் செல்கென மாகையாரப் பிடிப்ப வருதலும் போகை உன்னிப் பொறுக்கென ஓடினான். நாணி ஓடிய நாரணனைப் பிறை வேணி அண்ணல் விரைவுடனேகியே பாணியால் அவன் பாணியைப் பற்றினான். சேணி நின்று திசை முகன் போற்றவே. பற்றியேகிப் படிமிசை நாவலால் பெற்ற தீவில் பெரும் கடல் சார்பினின் மற்ற நேரில் வடதிசை வைப்பினின் உற்ற சாலத்தின் ஒன்னிழல் நண்ணினான். நண்ணியே தனிநாயகன் அவ்விடை பெண்ணின் நீர்மையைப் பெற்றிடு நாரணன் உள்நெகிழ்ந்து மயக்குற்று உருகியே எண்ணில் இன்புறக் கூடினன் என்பவே. மூன்று கண்ணன் முகுந்தன் இருவரும் ஏன்று கூடிய எல்லையில் அன்னவர் கான்றுமிழ்ந்த புனல் கண்டகியன ஆன்றது ஓர் நதியாகி அகன்றதே. அந்த நீரின் அகம்புறம் ஆழிகள் தந்து வச்சிர தந்தி எனப்படும் முந்து கீழ முறை முறையாகவே வந்து தோன்றின மாழையின் வண்ணமாய். ஆய மண்ணில் அகம் கெழு பஞ்சரமேயெனத் தந்திருந்து சில பகல் மாயும் அவ்வுயிர் மாய்ந்த பிற்கூடுகள் தூய நேமிக் குறிகொடு தோன்றுமால். நீர்த்தரங்க நிரல் பட வீசியே ஆத்திரங்கி அணைவுறு கண்டகி தீர்த்தி கைப்புனல் சென்ற குடம்பைகள் ஈர்த்து வந்திடும் இம்பர் கொண்டெய்தவே.
அன்ன கீடம் அமர்ந்த குடம்பையை இந்நிலத்தற் கொண்டேகி அகத்துறை பொன்னை வாங்கிப் பொறியினை நோக்கியே இன்னமூர்த்தம் இஃதென நாடுவார். நாடியே அவை நாரணனாகவே கூடுமன்பில் குவலயத்தே சிலர் தேடி அர்ச்சனை செய்வர். அதன் பெயர் கேடியில் சால கிராமம் அது என்பரால். மாலும் எந்தையும் மாண்பொடு கூடிய சாலமேவும் தனிநகரே இதன் மூல காரணம் ஆகையின் முந்தையோர் மேலை நாமம் அதற்கு விதித்தனர். இந்த வண்ணம் இருக்க முராரியும் அந்தி வண்ணத்து அமலனுமாகிய முந்து கூடி முயங்கிய எல்லையின் வந்தனன் எமை வாழ்விக்கும் ஐயனே. மைக்கருங்கடல் மேனியும் வானுலாம் செக்கர் வேணியும் செண்டுரு கையுமாய் உக்கிரத்துடன் ஓர் மகன் சேர்தலும் முக்கண் எந்தை முயக்கினை நீங்கினான். அத்தகுந்திருமைந்தற்கரிஹர புத்திரன் எனும் நாமம் புனைந்து பின் ஒத்த பான்மை உருத்திரர் தம்மொடும் வைத்து மிக்க வரம் பல நல்கியே. புவனம் ஈந்து புவனத்து இறையென அவனை நல்கி அமரரும் மாதவர் எவரும் ஏத்திடும் ஏற்றமும் நல்கினான் சிவனது இன்னருள் செப்புதற்பாலதோ. முச்சகத்தை முழுது அருள் மேனி கொண்டு அச்சுதன் தொழ அச்சுதன் போற்றிட மெச்சியே அவருக்கு விடை கொடுத்து எச்சமில் சிவன் ஏகினன் என்பவே. நாயகன் செல நான் முகத்தோனை முன் தாயெனத் தரும் தாமரை கண்ணினான் சேய வைகுண்டம் சேர்ந்தனன் ஐயனும் போயினான் தன் புவனத்து அரசினில். அங்கண் மேவி அரிஹர புத்திரன் சங்கையில் பெரும் சாரதர் தம்மொடும் எங்குமாகியிருந்த உலகையும் கங்குலும் பகல் எல்லையும் காப்பனால். மண்ணகத்தரும் வானவரும் மலர் அண்ணலும் தினம் அர்ச்சிக்கும் நீர்மையான் கண்ணனும் புகழப்படு காட்சியான் எண்ணினங்கு அவனுக்கு எதிர் இல்லையே. அன்ன நீர்மையன் கான் எனது அன்பினால் உன்னை வந்தினி காத்தருள் உத்தமன் என்னலொடும் இசைந்து நின்றாளரோ பொன்னினாடு தணந்த புலோமசை. இந்திரன் மங்கை இசைந்தது காணா நம் தமர் கையனும் நம்பனும் நல்கும் மைந்தனை உன்னி வழுத்துதலோடும் அந்தமிலா எமது ஐயன் அறிந்தான். கார் உரள் வெய்ய களிற்று இடையாகிப் பார் இடர் எண்ணிலர் பாங்கு உரநண்ண பூரணை புட்கலை பூம்புறமேவ வாரணம் ஊர்பவன் முன்னுற வந்தான். முன்னுறமேவலும் மூவுலகோர்க்கு மன்னவனாகிய வாசவனையன் பொன்னடி தாழ்ந்து புகழ்ந்தனன் நிற்ப என்னிவன் வேண்டும் இயம்புதி என்றான். கேட்டலும் இன்ன கிளத்தினன் மாயை மாட்டுரு சூரன் வருத்துதலார் பொன் நாட்டினை விட்டனன் நான் இவளோடும் காட்டுருவே எனவே கரவுற்றே.
நோற்று இவன் மேவினன் நோதகும்பானோர் ஆற்று அரிதா அவுணன் செய்யும் இன்னல் சாற்றினர் வந்து தளர்ந்தனம் எம்மை போற்றுதி என்று புலம்பினரன்றே. தள்ளரும் வானவர் தம்மொடு முக்கண் வள்ளல் தனக்கு எம்பருத்தம் உரைக்க வெள்ளிமலைக்கு விரைந்து செல்கின்றேன் எள்ளரிதாகிய இல்லினை வைத்தே. தஞ்சமிலாது தனித்திவ்வனத்தே பஞ்சுருள் செய்ய பதத்தியை வைத்தால் வஞ்சகர் கண்டிடின் வவ்வுவர் என்றே அஞ்சினள் உன்றன் அடைக்கலம் ஐயா. ஆத்தன் அமர்ந்த அகன்கிரி நண்ணி வாய்த்திடும் இவ்விடை வந்திடு காரும் கூத்திடு காமர் புலோமசை தன்னை காத்தருள் என்றது கட்டுரை செய்ய. மேதகு செண்டு உள வீரன் இசைப்பான் ஏதமுறாதனின் ஏந்திழை தன்னை தீதடையாது சிறப்பொடு காப்பன் நீ தனி என்று நினைந்திடல் கண்டாய். இல்லொரு நங்கையை இங்கனம் வைத்தே அல் உரள் கண்டன் அரும் கையிலைக்குச் செல்லுதி என்று அருள் செய்து திரும்பித் தொல்லை எம்மையன் ஓர் சூழலின் உற்றான். வாளமர் நீந்தி வயந்தனின் மிக்க காளன் எனப்படு கட்டுரையோனை ஆளுடையண்ணல் அருள் கொடு நோக்கி கேளிவை என்று கிளத்திடுகின்றான். மூவரின் முந்திய மூர்த்தி வரைக்குப் போவது முன்னினன் பொன்னகர் மன்னன் தேவி இருந்தனள் தீங்கு வராமே காவல் கொள் நீ எனக் கற்பனை செய்தான்.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.